பொதுமக்கள் வரிசையை வாங்கிட்டு தான் போவோம். உங்களுடன் அதாவது முதல்வர் ஸ்கீம் மாதிரி மக்களை தேடி மாநகராட்சிங்கிறத திட்டம் கிட்டத்தட்ட இருபது முகாம், அதாவது பத்தொம்போது முடிஞ்சிருக்கு. இப்போ இருபதாம் முகாமாக தெற்கு மண்டலம் நடைபெற்று மாதம் நாலு வாரமாக பிரித்து நாலு மண்டலம். அதுக்கப்புறம் நம்மளோட மைய அதாவது மெயின் ஆஃபீஸில் வந்து மா கவுன்சில் மீட்டிங் நடக்கும். அதை தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இதில் வந்து இன்னொரு கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுடன் ம முதல்வர் முகாமில் ஆயிரத்தி இரநூத்தி சில்லற மனு வந்தது தூத்துக்குடி மாநகராட்சி ஃபுல்லாகவும். அதுவும் தீர்வு கண்டாச்சு. இது வரைக்கும் நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மனு, இருபதில் ஒரு அஞ்சு வார்டு அங்கே இருக்குது. சவுத் சோனாக இருந்தாலும் அதை தனியாக மேற்கு மண்டலத்திலே வச்சு வாங்குவோம். அதனால் இருபது கணக்கு வந்திருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மனுவில் ஐநூற்றி ஐம்பத்தொம்போது முடிச்சாச்சு. நிலுவையில் பார்த்தீங்கன்னா பொறியாளர் குடிநீர் பிரிவில் ஒரு எண்பத்தி நாலு நிப்பாட்டி வச்சுருக்கோம். அதாவது சாலை வசதி மட்டும் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சாலையில் வந்து ஒரு நானூற்றம்பது கிட்ட முடித்து மழையினால் நிறுத்தி வச்சுருக்கோம். இதில் வந்து சில இடத்துல நான் சொல்கிறது வந்து வடக்கு மண்டலத்தில் சில இடத்துல எங்கள் இடத்துல தண்ணி கெட்டுதுனாங்க, அந்த மாதிரி இடத்துல ப்ரியாரிட்டி கொடுத்து போயிட்டுருக்கு. இந்த மழையில் நம்ம தெற்கு மண்டலத்தில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே முன்னாடி வந்து சின்ன சின்ன கிணத்துலாம் மோட்ரு வச்சு அந்த ஃபேவர் பிளாக் இடத்துலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த தொந்தரவு இல்லை. ஆனால் புதியதாக தன்னால் வடிஞ்சு போகிற மாதிரி வடிகால் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அது ஐயங்கோயில் தெருவிலேருந்து அங்கே பின்னாடி வழியாக நேராக ஹார்பர் எக்ஸ்பிரஸ் ரோட்டில் கனெக்ட் ஆயிரும். இருந்தாலும் அன்றைக்கி கனெக்ட் ஆகலனாலும் எர்தன் ட்ரெயின் தோண்டி விட்டு ஓடிட்டு, ஏன் சொல்கிறாங்கன்னா மோட்ரு வைத்த இடம்லாம் குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சியில் அறுபது வார்டு, அறுபது வார்டில் வந்து பதினாறு பதினேழு அங்கே வந்து ரெண்டாவது வார்டு ஆதிபராசக்தி நகர், இது ரெண்டுமே வெளியூர்லேருந்து வர்ற தண்ணி, வெளியினா காட்டாத்துலேருந்து வர்ற தண்ணி. அதனால் அந்த இடத்துல தண்ணி வந்தது. இருந்தாலும் போகுது. மூணு இடத்துல போக்கூர் குளமாக இருக்கட்டும், அந்த பிஎன்டி காலனி ஏரியாலே மூணு பம்பு ரூம் வச்சுருக்கோம். பம்பு ரூமில் வந்து அந்தோட அளவுப்படி தான் தண்ணி போச்சு. நேரடியாக கிராவிட்டியோட வடிகால் வசதி இல்லாதனால ஸ்லோவாச்சு. வருங்காலத்தில் அதாவது நம்ம கோடமழை நம்மளுக்கு வந்து இந்த பருவமழை வந்து நவம்பர் டிசம்பர் ஜனவரி மாதம் தான் முடியும். மொதல் மழையே மூணு நாள் பெஞ்சதே அதிகம், அஞ்சு அஞ்சு சென்டிமீட்ரு ஏழு சென்டிமீட்ரு, அது பிறகு வந்து ஒம்பது சென்டிமீட்ரு தீபாவளிக்கு முந்தின நாள் பெஞ்சது. எந்த தொந்தரவும் இல்லை. பொதுமக்கள் அதனால் மழைக்கு அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. அதுக்கு தகுந்த பணிகள் நடைபெற்றிருக்கு. அடுத்து சுகாதாரம், மழை முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொசு தொல்லை வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் சுகாதாரம் பேணுறதுக்காண்டி அங்கங்கே தண்ணி கெட்டி கிடந்த, அதாவது ப்ரைவேட் லேண்டாக இருந்தாலும் ப்ரைவேட் லேண்டில் தண்ணி கெட்டி கிடக்கு. உரிமையாளர் சில பேர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாத உரிமையாளர் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்மளோட ஆயில் பாலாக இருக்கட்டும், கொசுக்கு தகுந்த மருந்து அடிக்கப்பட்டுள்ளது. ஏழு நகர அதாவது பிஎஸ் சென்டர் இருக்குது, பிரைமரி ஹெல்த் சென்டர். அதுலேயும் வந்து டெ தினசரி மக்களை போய் சந்திக்காங்க, டோர் டு டோரு. பன்னெண்டு நகர்நில அலுவலர் இருக்குது. அதில் வந்து ஒரு டெய்லி அறுபது கேஸ் காலையும் சாயந்தரம் பார்ப்பாங்க. சுகர் பிபிஎல்லாம் செக் பண்ணிடலாம். அங்கங்கே மருத்துவ முகாமும் நடத்தி கொண்டு வரோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக முத்தியாபுரம் பகுதியில் எடுத்துக்கிட்டால் கான் வேலை முடிஞ்சிருது. அப்புறம் கோயில்பிள்ளை நகர் அறுபது வார்டு, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தண்ணி பன்னெண்டு கிலோமீட்டர் இதில் தான் போகுது. அதாவது கோரம்பலத்தை திறந்தோன்னு இதில் தான் போகுது. பண்டு எல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு இடத்துல பண்டை ஸ்ட்ராங் பண்ண விவசாய பெருமக்கள் சொன்னதுனால அந்த வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயில்பிள்ளை நகர் வந்து அதை ஒட்டி இருக்குது. அதெல்லாம் வந்து எஸ்சிபிசி பக்கத்தில் கிராஸ் ஆகிறது. அதுக்கும் கூடுதலாக மோட்ரு வச்சு போன மழையில் தண்ணி இல்லை, ஸ்பீடு படுத்திருக்கோம். வரும் மழையில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரெடி பண்ணியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அறுபது வார்லையும் கிரவுண்ட் லெவல் ரேஸ் ஆகிட்டு நம்ம கடல் மட்டத்திலிருந்து முந்நூறு மீட்டர் ஐநூறு மீட்டரில் நம்ம ஊர் சுற்றி இருக்கும். இன்றைக்கி உப்பளமாக இருந்தாலும் எல்லாருக்கும் கிரவுண்ட் லெவல் ரேஸ் ஆனாலும் இந்த பூமி குடிச்சு போகிற லேட்டாகும். அதுக்கு தகுந்த வேலைகள் மாநகராட்சி பண்ணிட்டு இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஆணையர் வணிகத்துறை நிறுவனம், சுகாதார எஸ்ஏஎம்ஓ இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் வந்து ஏஇ ஜேஇ எல்லாம் பிரிச்சிருக்கோம். இன்னும் உங்களோட நம்மளோட வேலைகள் ஸ்பீடாக நடக்குன்ற தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் நிறையா இருக்கீங்க. ஒன்று ஒன்றா வந்தால் வரிசை எல்லாம் கொண்டு வாங்கிட்டு தான் போகணும்னு தெரிவித்து நன்றி.
தெரு மாட்டிக்கிச்சு.
ஆறு மணிக்கும் ஆன்ல இருக்கா? சரி. ஆ,
எல்லாமே
உங்களுக்கு ரோடு வேணுமா லைட் வேணுமா?
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இல்லை, கான் வந்துங்க, நான் ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து கான்னா மழை தண்ணி வடிகிற மாதிரி, அது நம்ம ஓடை வழியாக கடலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மழை பெய்யும் அப்படி இருந்தால் மட்டும்தான் கான் கட்டுவோம். இவ்வளோ நாள் அந்த ஐயன்கோயில் தெருவு, நம்மளோட அந்த முஸ்லீம் தெருவு, அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வடிகால் இல்லாமல் மோட்டர் போட்டு நேராக அந்த குட்டம், மீனவர் காலனி, அந்த லேபர் காலனிலாம் நிறைய பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இதை பார்த்துட்டு பக்கத்தில் கனெக்ஷன் பண்ண முடியும்னா பண்ணிடலாம். இப்போ திருச்செந்தூர் ரோட்டில் கான் போட்டிருக்கோம், மெயின் ரோட்டில் தண்ணி எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கு. அது கிராவிட்டியை பார்த்துட்டு செக் பண்ணி போட்டுருங்க.
ஏற்கனவே பாதி வரைக்கும் போட்டாங்க.
எந்த இடம்? திருச்செந்தூர் ரோட்லேயே சொல்கிறீங்க?
அம்பேத்கர் நகர்.
அம்பேத்கர் நகரா?
ஆமாம், அது ஏற்கனவே முக்கால்வாசி போட்டது சார், கொஞ்சம் தான் பேலன்ஸ் கிடக்கு.
சுந்தர் வரலையா? சரி, ஆ செக் பண்ணிக்கிறேன். சரியா?